மறைந்த திமுக தலைவர் கருணாநிதி பாரத ரத்னா விருதுக்கு தகுதியானவர் என கவிஞர் வைரமுத்து தெரிவித்துள்ளார். கவிஞர் வைரமுத்து தலைமையில் மலேசியாவைச் சேர்ந்த எழுத்தாளர்கள் மெரினாவில் உள்ள கருணாநிதி நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மலேசிய தமிழ் எழுத்தாளர்கள் சங்க தலைவர் ராஜேந்திரன், இந்தியாவில் பாரத ரத்னாவை விட உயர்ந்த விருது இருந்தாலும் அதற்கு கருணாநிதி தகுதியானவர் என தெரிவித்தார். கவிஞர் வைரமுத்து செய்தியாளர்களிடம் பேசிய போது, தலைவராக இருந்து மு க ஸ்டாலின் திமுகவை வழிநடத்துவார் என இந்த உலகம் நம்புவதாகவும் தானும் வாழ்த்துவதாகவும் தெரிவித்தார். மேலும் கருணாநிதியின் பிறந்த நாள் செம்மொழி திருநாளாக கொண்டாடப்பட வேண்டும் என்றும் வைரமுத்து வலியுறுத்தினார்.
பாரத ரத்னாவுக்கு முற்றும் தகுதியானவர் முத்தமிழறிஞர் கலைஞர் என்பதை மத்திய அரசே உணரும் என்பது என் எண்ணம். தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் திமுகவின் தலைவராக இருந்து வழிநடத்துவார் என்று நாடு நம்புகிறது. நானும் வாழ்த்துகிறேன்.